இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். அன்போடு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் சற்று நேர சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் அப்போஸ்தலர் நடபடிகள் பதினாறாவது அதிகாரம் அதில் முப்பத்தி ஒன்றாவது வசனம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அன்பானவர்களே, பேசும்படியாக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்று சொன்னால், குழந்தைகளுக்கு ஏன் gnanasnanam கொடுக்க வேண்டும்? பிரியமானவர்களே, கிறிஸ்தவம் போதிக்கிறது என்ன? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்து அவர் பாடுபட்டு மரித்து உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு ஏறி சென்று தேவனுடைய வலது பார்சத்தில் அமர்ந்திருந்து இந்த நாளிலும் நமக்காக அவர் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. அது மாத்திரமில்லாமல் அவர் அதி சீக்கிரமாகவே வரப்போகிற ஆண்டவருமாய் இருக்கிறார். அநேகர் இன்றைக்கு தேவனுடைய ராஜ்யம் அல்லது நித்திய ஜீவனை குறித்த தெளிவில்லாத காரியம் அல்லது அறியாமை இருப்பதினால் சத்தியத்துக்கு மாறாக வழிவிலகி செல்கிற காரியங்களை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த கடைசி காலத்தில் கிறிஸ்தவம் திசை திருப்பப்பட்டிருக்கிறது. ஜனங்கள் சத்தியத்தை அறியாமல் ஆசீர்வாதங்களுக்காகவும் இந்த உலகத்தில் உண்டாகிற வாழ்வுக்காகவே வாழ்வை விரும்பியும் செயல்படுகிறதையும் பக்தி மார்க்கத்தை இம்மைக்குரிய காரியமாக நினைத்து செயல்படுகிற கூட்டர்கள் வாழுகிறார்கள். எல்லாரும் வாழ வேண்டும் என்று விருப்பமுள்ளவர், சித்தமுள்ளவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். அவர் எல்லாரையும் வாழ வைக்கிறவர், மனுஷர் மேல் அன்பாய் இருக்கிறவர். எல்லாரும் வாழுகிறார்கள் இந்த உலகத்தில். அநேகர் பலவிதமான சூழ்நிலைக்குள்ளாக, பாரம்பரியத்துக்குள்ளாக தங்களுடைய முற்பிதாக்கள் தங்களுக்கு கற்றுக் கொடுத்தது என்பது படி தேவனை தொழுது கொள்ளுகிறார்கள். கிறிஸ்தவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் எல்லாருக்கும் தேவனாய் இருக்கிறார். ஆனால் கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற சிலாக்கியம் என்ன, கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற கிருபை என்ன, இதை நாம் அறிந்து கொள்ளும் போதுதான் சத்தியத்திலே நம்மளால் நிலைத்திருக்க முடியும், காத்திருக்க முடியும், பொறுமையாக இருக்க முடியும். சத்தியத்தை கை கொள்ள நமக்கு பலன் உண்டாயிருக்கும். அந்த விசுவாசம் நமக்குள்ள வரும். என்ன சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அது மாத்திரமல்லாமல் அவரை விசுவாசிக்கிறவனுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்பதுதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தை. இந்த சத்தியத்தை எத்தனை பேர் அறிந்திருக்கிறார்கள் அல்லது ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், இப்படி விசுவாசிக்கிறார்கள் என்று சொல்லி தெரியவில்லை. ஆனால் அநேகர் இப்படி விசுவாசிக்கிறார்கள். எப்படி என்று சொன்னால், இதோ அதி சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கரத்தின் கிரியைக்கேற்ற பலனும் என்னோடு கூட வருகிறது என்று சொல்லப்பட்டுள்ள வார்த்தையை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். நியாய தீர்ப்பில் கர்த்தருடைய கரத்திலிருந்து பலனை எதிர்பார்க்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் ஆக்கினைக்கு, தண்டனைக்கு நீங்களாக்கி தப்புவிக்கிற அந்த redchipu, நரகாக்கினைக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுகிற அந்த nithiyajeevan, இதை குறித்த விசுவாசம், எதிர்பார்ப்பு, அறிவு எத்தனை பேருக்கு இருக்கிறது என்பது தெரியவில்லை. இதுதான் சுவிசேஷமாக அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுதான் சுவிசேஷம். கர்த்தராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்து பாடுபட்டு நித்திய ஜீவனை நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அல்லது நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்பதுதான் கிறிஸ்தவருடைய எதிர்பார்ப்பு. எல்லா மனுஷரும் வாழுகிறார்கள், எல்லாரும் தேவனை தொழுது கொள்கிறார்கள். பக்தி மார்க்கத்தை அநேகர் இம்மைக்குரிய வாழ்வுக்காகத்தான் பயன்படுத்துகிறார்களே அல்லாமல் நித்தியத்தை குறித்த எதிர்பார்ப்பு, நம்பிக்கை அநேகருக்கு இல்லை என்பதை முதலாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த சத்தியம் கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரமே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில இந்த கடைசி காலத்தில் வாழுகிற நமக்கு நம்மை திசை திருப்பும்படியாக இந்த இருபதாவது நூற்றாண்டிலிருந்து பயங்கரமான ஒரு வஞ்சனையின் காரியம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வஞ்சனை என்னவென்று சொன்னால், தேவனுடைய பிள்ளைகளை தேவனை விட்டு விலக்குகிற, தேவனுடைய ஜனத்தை தேவனை விட்டு திசை திருப்பி மாயைக்குள்ளாக சிக்க பண்ண வைக்கிற அநேக உபதேசங்கள் நுழைந்திருக்கிறது. அதை அநேகர் விரும்புகிறதாகவும் தங்களுடைய காதுகளுக்கு ஏற்றபடி பிரசங்கிக்கிற பிரசங்க பிரசங்கிமார்கள் அநேகர் தோன்றியிருப்பதனால, போதகர்கள் அநேகர் தோன்றியிருப்பதனால அவர்களுடைய வார்த்தைகளை செவி கொடுத்து சபையை விட்டு விலகி இன்னும் தங்களுடைய மனதின்படி தங்களுடைய பிள்ளைகளையும் கிறிஸ்துவுக்கு புறம்பாக்குகிற ஒரு பரிதாபமான நிலையை இன்றைக்கு காண முடிகிறது. உங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன், கிறிஸ்தவத்தின் நோக்கம் இம்மைக்குரியதற்காக மாத்திரம் அல்ல, அல்லது இம்மைக்குரிய காரியம் அல்ல, அது நித்தியத்துக்குரிய காரியம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஆட்சியை எதிர்பார்க்கிற ஒரு காரியம், நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்கிற ஒரு காரியம். வசனம் சொல்கிறது, இன்றைக்கே இரட்சணிய நாள்.
காலம் தாமதிப்பதற்கு இடமே இல்லை. ஏற்கனவே உங்களுக்கு சொன்னது போல gnanasnanam என்பது பாவ மன்னிப்பை குறிக்கிற ஒரு காரியம் மாத்திரமல்ல. ஞானஸ்நானத்தின் மூலமாக பாவ மன்னிப்பு கொடுக்கப்படுகிறது உண்மைதான். ஆனால் gnanasnanam என்பது பாவ மன்னிப்பை மாத்திரமே குறிக்கிற ஒரு காரியம் அல்ல. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஞானஸ்நானத்தின் மூலமாகத்தான் ஒரு மனிதன் கிறிஸ்துவோடு இணைக்கப்பட்டிருக்கிறான். இதை குறித்து முதலாவது பதிவில் நான் உங்களுக்கு தெளிவாக பேசியிருக்கிறேன். அந்த ஞானஸ்நானத்தின் மூலமாக கிறிஸ்துவோடு இணைக்கப்படு படுகிறான். அந்த gnanasnanam த்தின் மூலமாக பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்கிறான். அந்த gnanasnanam த்தின் மூலமாக கிறிஸ்துவோடு இணைக்கப்படுகிற அந்த மனுஷன் ரட்சிப்புக்கு நேராக நடத்தப்படுகிறான். இது எல்லாம் ஆவியானவருடைய செயலாக இருக்கிறது. redchipu என்கிற ஒரு வார்த்தை அது ஒரு வார்த்தை மாத்திரமல்ல, அது ஒரு செயல் அல்லது ஒரு ப்ராசஸ். அதாவது ஞானஸ்நானத்தின் மூலமாக கிறிஸ்துவோடு இணைக்கப்படுகிற அந்த மனிதன் பாவ மன்னிக்கு பாவ மன்னிப்பை பெறுகிறான். அது மாத்திரமல்லாமல் பரிசுத்தமாக்கப்படுகிறான். அது மாத்திரமல்லாமல் அந்த பரிசுத்தமாக்கப்படுகிற அந்த மனிதன் பாதுகாப்பை பெற்றுக்கொள்கிறான். கிறிஸ்துவுக்குள்ளான மிக பெரிதான ஒரு பாதுகாப்பு அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. அது மாத்திரமில்லாமல் சத்தியத்திலே அவன் நடத்தப்படுகிறான். இன்னும் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு ஏதுவாக அவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையினால நடத்தப்பட்டு நரகாக்கினைக்கு நீங்களாக்கி மரணத்துக்கு நீங்களாகி இன்னும் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்கிறான். அல்லது அவன் nithiyajeevan ஐ பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஆவியானவர் அவனை நடத்துகிறார். இதுதான் redchipu என்கிற ஒரு வார்த்தைக்குள்ளாக அடங்கியிருக்கிற காரியம். மறுபடியும் சொல்லுகிறேன், ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிற எந்த ஒரு நபரும் கிறிஸ்துவோடு இணைக்கப்படவில்லை. அவர்கள் கடைசி நாளில பரிதாபத்துக்குரியவர்களாக இருப்பார்கள். தேவனுடைய ராஜ்யத்துக்குள் ஒருவேளை பரிசுத்த ஆவியின் அனுக்கிரகத்தை பெற்றவர்களாக இருந்தாலும், தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கிறவர்களாக இருந்தாலும் அந்த ராஜ்யத்திலிருந்தும் புறம்பாக்கப்படுவார்கள் என்பதற்கு கர்த்தர் நமக்கு தெளிவான உவமையின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். அந்த உவமை என்னவென்று சொன்னால், ஒரு ராஜா தன்னுடைய மகனுடைய திருமண காரியத்தில் அந்த விருந்துக்கு வந்திருக்கிறவர்களை பார்க்க சென்றபோது அந்த விருந்தில் வஸ்திரமில்லாமல் இருந்த ஒரு மனிதனை கண்டபோது, சிநேகிதனே, கல்யாண வஸ்திரம் எங்கே என்று சொல்லி அவனிடத்தில் கேட்டபோது அவன் ஒன்றும் பதில் சொல்லவில்லை. அப்பொழுது அந்த ராஜா அவனை கட்டி புறமான இருளுக்குள்ளே கொண்டு போடுங்கள் என்று சொல்லப்படுகிற ஒரு பரிதாபமான நிலைமை அந்த மனிதனுக்கு நேரிட்டது போல, ஞானஸ்நானத்தின் மூலமாகத்தான் கிறிஸ்துவை ஒருவன் தரித்து கொள்ளுகிறான் அல்லது கிறிஸ்துவின் சரீரமாகிய புதிய வஸ்திரம் அவனுக்கு தரிப்பிக்கப்படுகிறது. இவைகள் எல்லாம் விசுவாசத்தினால் உண்டாகிற காரியங்கள். இவைகள் ஒரு மனிதனுக்கு போதிக்கப்பட்டு இப்படி விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லி கிறிஸ்தவம் கற்றுக் கொடுக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்களை இன்றைக்கு கிறிஸ்தவம் மறந்தும் இன்னும் இப்படிப்பட்ட காரியங்களை போதிக்காமலும் உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை குறித்து போதிக்கிறவர்கள் அநேகர் எழும்பியிருக்கிறார்கள். தேவ பிள்ளைகள் வஞ்சிக்கப்படாதபடிக்கு இவைகளிலே எச்சரிக்கையாயிருக்கும்படிக்கு உங்களுக்கு போதிக்கப்படுகிறது. gnanasnanam பிள்ளைகளுக்கு ஏன் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், மறுபடியும் சொல்கிறேன், கிறிஸ்தவம் என்பது இம்மைக்குரிய நோக்கத்தை உடையதல்ல. அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த அந்த நாளிலேயே, அந்த காலகட்டத்திலே யூதர்கள் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வந்து ராஜ்யத்தை யூத அந்த அப்போஸ்தலர்கள் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வந்து ராஜ்யத்தை யூதர்கள் பக்கமாக இப்பொழுதா கொடுப்பீர் என்று சொல்லி கேட்டபோது, அது உங்களுக்கு அந்த காலத்தையும் நேரத்தையும் நீங்கள் அறிய மாட்டீர்கள், அது உங்களுக்கு அடுத்த காரியம் அல்ல, இப்பொழுது நீங்கள் சுவிசேஷத்தை அறிவீங்கள் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு சொன்ன காரியத்தை அப்போஸ்தலர் முதலாவது அதிகாரத்தில் நம்மளால் படிக்க முடிகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ஆட்சி அவருடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருப்பதுதான் கிறிஸ்தவம். அவருடைய வருகை எப்பொழுது வேண்டுமானாலும் இருக்கலாம். கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய வருகை தாமதமானாலும் மனிதனுடைய முடிவு என்பது, மரணம் என்பது மனிதனுக்கு எப்பொழுது வேண்டுமானாலும் சம்பவிக்கலாம். இரண்டு காரியங்கள் இருக்கிறது. ஒன்று மனிதனுடைய மரணம், என்னவென்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை. இது எப்பொழுது வேண்டுமானாலும் சம்ப சம்பவிக்கலாம். ஒரு திருடன் எப்படி வருவானோ அப்படியே அந்த நாட்கள் இருக்கும் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இன்றைக்கு பாவ மன்னிப்பை மாத்திரமே குறிக்கோளாக அநேகர் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் ஞானஸ்நானத்துக்கு உரிய காரியம் என்று சொல்லி தங்களுடைய பிள்ளைகளுக்கு gnanasnanam கொடுக்காமல் அவர்களை கிறிஸ்துவை விட்டு விலக்குகிறவர்களாகவும் தூரம் பிரிக்கிறவர்களாகவும் இருக்கிறார்கள். அன்பானவர்களே, திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்லப்படுகிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், சிறு பிள்ளையானாலும் சரி, குழந்தையானாலும் சரி, பெரியவர்களானாலும் சரி, gnanasnanam கொடுக்கப்பட்டு ஞானஸ்நானத்துக்குரிய உபதேசங்கள் அவர்களுக்கு போதிக்கப்பட வேண்டுமே அல்லாமல் gnanasnanam தள்ளி போடப்படுகிற ஒரு காரியம் அல்ல. நாம் குழந்தைகளுக்கு ஞானஸ்நானத்தை கொடுக்காமல் தள்ளி போடுவோம் என்று சொன்னால் கர்த்தருடைய வருகை இன்றைக்கு இருக்குமானால் உங்களுடைய நிலைமை என்ன, உங்களுடைய பிள்ளைகளுடைய நிலைமை என்ன என்பதை நிதானித்து அறிந்து கொள்ளும்படியாக உங்களுக்கு சொல்லப்படுகிறது. என்னவென்று சொன்னால், நாம் தள்ளி போடும்போது கர்த்தருடைய வருகையை நாம் எதிர்பார்க்கவில்லை என்பதைத்தான் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்ல முடியும். நீங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை வாசித்து பார்க்கும்போது gnanasnanam என்பது எவ்வளவு ஒரு சீக்கிரமாக உடனடியாக கொடுக்கப்பட்ட காரியமாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சிலர் ஞானஸ்நானத்தை குறித்து தவறான கருத்துள்ளவர்களாக gnanasnanam என்பது ஞானம் அடைந்த பின்பு பெற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்று சொல்லி தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஞானஸ்நானத்தை கொடுக்க தள்ளி போடுகிறார்கள். ஞானம் என்பது, அது gnanasnanam என்பது அல்லது gnanasnanam என்கிற அந்த வார்த்தை தமிழில்தான் gnanasnanam என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறதே அல்லாமல் மற்ற மொழிகளில் அப்படி மொழிபெயர்க்கப்படவில்லை. தமிழில் கொஞ்சம் நல்ல ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்வதற்காக ஞான ஸ்நானம் என்று சொல்லுகிறார்கள். இதற்கு ஒப்பான இன்னொரு வார்த்தை என்னவென்று சொன்னால் தேவ ஸ்நானம். ஞானம் என்னதா என்றால் என்ன என்பதை நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால் அதில் அறிந்து புரிந்து கொள்வீர்கள். ஞானம் என்பது இயேசு கிறிஸ்துவை குறிக்கிற ஒரு வார்த்தை. இதை கர்த்தராக இயேசு கிறிஸ்து சொல்லும்போது மத்தேயு பதினொன்று பத்தொன்பதில் மனுஷகுமாரன் போஜனபானம் பண்ணுகிறவராய் வந்தார், அதற்கு அவர்கள் இதோ போஜன பிரியனும் மதுபான பிரியனுமான மனுஷன் ஆயக்காரனுக்கும் பாவிகளுக்கும் சிநேகிதன் என்கிறார்கள். ஆனாலும் ஞானமானது அதன் பிள்ளைகளால் நீதி உள்ளதென்று ஒப்புக்கொள்ளப்படும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து ஞானம் என்று சொல்லி தன்னைத்தான் சொல்லுகிறார். அவர் ஞானத்தின் ஆவியினால் நிரப்பப்பட்டவர். அவர்தான் ஞானம். அவரால் கொடுக்கப்படுகிற ஸ்நானத்திற்கு தான் ஞான ஸ்நானம் என்று சொல்லி பெயர். தமிழில் தெளிவாக நம்முடைய முன்னோர்களுடைய அந்த மொழிபெயர்ப்பில் அருமையான ஒரு மொழிபெயர்ப்பாக தமிழ் பரிசுத்த வேதாகமம் இருக்கிறது. அதில் gnanasnanam என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவினால் கொடுக்கப்படுகிற அதாவது அல்லது தேவனால் உண்டாயிருக்கிற அது ஸ்நானமாக இருக்கிறபடினால் அதற்கு ஞான ஸ்நானம் என்று சொல்லி பெயர் வைத்திருக்கிறார்கள். ஞானம் பெற்றுக்கொ ஞான அடைந்த பின்பு ஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அப்படிப்பட்ட மனிதர்கள் மிகவும் அரிது. பிள்ளைகளானாலும் சரி, பதிமூன்று வயது நிரம்பின சிறுவர்களானாலும் சரி, முப்பது வயதான பெரியவர்களானாலும் சரி, ஞானத்தை பெற்றுக்கொள்வது என்பது சாதாரணமான காரியம் அல்ல. கர்த்தருடைய கிருபையினால எவன் ஒருவன் இந்த ஞான ஸ்நானத்தை பெற்றுக்கொள்கிறானோ அவனுக்கு ஞானம் கொடுக்கப்படுகிறது. கர்த்தருக்கு பயப்படுகிறதே ஞானத்தின் ஆரம்பம். எந்த ஒரு மனிதன் அந்த கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து இந்த ஸ்நானத்தை பெற்றுக்கொள்கிறானோ அவனுக்கு ஞானம் கொடுக்கப்படுகிறது. அது கர்த்தருக்கு பயப்படுகிற பயமாக இருக்கிறது. தீமையை விட்டு விலகுகிறதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளை இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் இன்று மனிதர்கள் மறுதலிக்கிறவர்களாகவும் மறக்கிறவர்களாகவும் இருந்து உலக பிரகாரமான காரியங்களை மட்டும் போதிக்கிறவர்களாக இருக்கிறார்கள்.
இப்படிப்பட்ட வஞ்சகமான செயல்களுக்குள் தேவனுடைய பிள்ளைகள் சிக்கிக் கொள்ளக்கூடாது. ஞானஸ்நானத்தை பிள்ளைகளுக்கு உடனடியாகவே கொடுக்க வேண்டும். எவ்வளவு சீக்கிரமாக கொடுக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக கொடுப்பது அந்த பிள்ளைகளுக்கு மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கிறது என்று சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். பழைய ஏற்பாட்டின் உடன்படிக்கையில எப்படி எட்டாவது நாளிலே ஒரு குழந்தைக்கு விருத்த சேதனம் பண்ணப்பட்டு அது தேவ ஜனத்தோடு சேர்க்கப்படுகிறதோ, அப்படியே சீக்கிரமாகவே ஞானஸ்நானத்தை எவ்வளவு சீக்கிரமாக ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிற பெறப்படுகிற ஒரு குழந்தைக்கு எவ்வளவு சீக்கிரமாக ஞானஸ்நானத்தை கொடுக்கிறோமோ அது அத்தனை அவ்வளவு பெரிய பாதுகாப்பையும் ஆசீர்வாதத்தையும் அந்த குழந்தைக்கு கொண்டு வரும் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. இப்படி நாம் விசுவாசிக்க வேண்டும். அநேகர் இப்படிப்பட்ட விசுவாசத்துக்கு புறம்பாக தங்களுடைய பிள்ளைகளை கிறிஸ்துவுக்கு புறம்பாக்குகிறார்கள். கிறிஸ்துவோடு குழந்தையை சேர்த்து விடாமல் தங்களுடைய மதியீனத்தினால அறியாமையினால கிறிஸ்துவுக்கு புறம்பாக்குகிறார், பிள்ளைகளை புறம்பாக்குகிறார்கள். அநேக பிள்ளைகள் திக்கற்ற பிள்ளைகளாக அலைகிறதை என்னால் பார்க்க முடிகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளை அறிந்து கொள்ளுங்கள். நாம் கிறிஸ்துவோடு பிள்ளைகளை இணைத்து விடும்போது பிள்ளைக்கு ஞானத்தையும் கர்த்தர் கொடுக்கிறார், ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிறார், எல்லாவற்றையும் பாதுகாப்பையும் கொடுக்கிறார். கர்த்தர் எல்லாவற்றையும் கொடுக்க போதுமானவராய் இருக்கிறார். பிள்ளைகளுக்கு விசுவாசம் இல்லை என்று சொன்னாலும் பெற்றோருடைய விசுவாசத்தின்படி இது நடக்கிறதாக இருக்கிறது. காலம் வரும்போது அந்த பிள்ளைகளும் அந்த விசுவாசத்துக்கு ஏற்றபடி வளர்கிறார்கள், வளர்க்கப்படுகிறார்கள். விசுவாசம் அவர்களுக்கு போதிக்கப்படுகிறது, அந்த விசுவாசம் அவர்களுக்கு உண்டாகும். இதுதான் திருமறை நமக்கு கற்றுத்தருகிற பாடம். இப்படிப்பட்ட விசுவாசத்துக்குள்ளாக பிள்ளைகளை நாம் வளர்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால், திரும்பவும் சொல்லுகிறேன், ஞான ஸ்நானத்தை பெற்று கொள்ளுகிறதுனால மனிதனுடைய பாவம் மன்னிக்கப்படாது. அவன் விசுவாசிக்கிறதுனாலேயே அவனுடைய பாவம் மன்னிக்கப்படும். ஆம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டாயிருக்கிற நன்மைகள் அத்தனையுமே விசுவாசத்தின் மூலமாகவே உண்டாயிருக்கிறது. இந்த கடைசி காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகம் வந்து மாயினால நிரம்பி இருக்கிறது, கிளுகிளுப்பு கவர்ச்சிகள் நிறைந்திருக்கிறது, உலகத்தின் முடிவு சமீபமாக இருக்கிறது. இந்த கடைசி காலத்தில் அநேக விதமான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் வாழுகிறார்கள், ஐஸ்வர்யத்தை அடைய நாடுகிறார்கள். தங்கள் யுக்தி புக்தி புத்தி எல்லாவற்றையும் பயன்படுத்தி பொருளை சேர்க்க விரும்புகிறார்கள். ஐஸ்வர்யவான்களாக இருக்கிறார்கள். அவர் கிறிஸ்தவர்கள் என்று இல்லை, முஸ்லிம்கள் என்று இல்லை, யூதர்கள் என்று இல்லை, இந்துக்கள் என்று இல்லை. ஐஸ்வர்யவான்கள், பணத்தை திரளாக சம்பாதிக்கிறவர்கள் அநேகர் இருக்கிறார். ஆனால் கிறிஸ்தவத்தின் நோக்கம் பணம் சம்பாதிப்பது அல்ல. கர்த்தருடைய பிள்ளைகளை அறிந்து கொள்ளுங்கள். nithiyajeevan நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது. தரித்திரராகிய நீங்கள் பாக்கியவான்கள், தேவனுடைய ராஜ்யம் உங்களுடையது என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அநித்தியமான இந்த உலகத்தில் ஈடுபாடு கொண்டு நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருந்தும் கர்த்தரை மறுதலிக்கிறவர்களாக இருக்காமல் கர்த்தர் நமக்கு செய்து பாராட்டியிருக்கிற கிருபையை மேன்மை பாராட்டுங்கள். மற்றவர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் உள்ள கிருபை உள்ள வித்தியாசம் என்னவென்று சொன்னால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான கிருபை.
இது எல்லாருக்கும் உரியது. சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிற அத்தனை பேருக்குமே தேவனுடைய அன்பும் தே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பரிசுத்த ஆவியானுடைய நடத்துதலும் உண்டாகும். இதனால் மாத்திரமே ஒரு மனிதன் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியுமே அல்லாமல் எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு மனிதனும் அது யாராக இருந்தாலும் கிறிஸ்துவோடு இணைக்கப்படாவிட்டால் அவனுக்கு nithiyajeevan இல்லை. எல்லாருமே நியாய தீர்ப்பிலே நிற்பார்கள். பொதுவான ஒரு நியாய தீர்ப்பு, எல்லா மனிதருக்கும் உரிய நியாய தீர்ப்பிலே எல்லாரும் வந்து நிற்பார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த நியாய தீர்ப்பை கொடுக்கிறவர்களை பரிசுத்தவான்கள் என்று சொல்லி நியாய வேதம் சொல்லுகிறது. அந்த பரிசுத்தவான்களுடைய ஸ்தானத்திலே நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இதற்கு இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சிலாக்கியம். இந்த ஞானஸ்நானத்தின் மூலமாக உண்டாயிருக்கிற நன்மைகளை நம்முடைய பிள்ளைகள் சுதந்திரித்துக் கொள்ளாதபடி நாம் தடையாக இருந்து அவர்களை விலக்காமல் விசுவாசத்தோடு பிள்ளைகளுக்கு ஞானஸ்நானத்தை கொடுத்து அந்த விசுவாசத்துக்குள்ளாக பிள்ளைகளை வளர்க்கும்படியாக தேவனிடத்திலிருந்து ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்ளவும் தேவனிடத்திலிருந்து அனுக்கிரகத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளவும் வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு சொல்லப்படுகிறது. இன்னும் அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தொன்பது சொல்லுகிறது, வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, வாக்குத்தத்தமானது உங்களுக்கு மாத்திரமல்ல உங்கள் பிள்ளைகளுக்கும் உண்டாயிருக்கிறது. ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினார், ஆயிரம் தலைமுறைக்கென்று வாக்குத்தத்தம் பண்ணினார். அவர் தம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தம்முடைய கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கு ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிற தேவனாய் இருக்கிறார். உடன்படிக்கையை காக்கிற உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறார். தேவன் தம்மை தாம் மறுதலிப்பது இல்லை. தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். நாம் நமக்கு நியம நியமிக்கப்பட்டிருக்கிற காரியங்களை நாம் கை கொள்ளுவோமானால் தேவன் உண்மை உள்ளவராய் இருந்து நம்மை பரி பூரணப்படுத்த, நம்மை வந்து நித்தியத்திலே கொண்டு சேர்க்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் மேல் வைத்து மனி நம்முடைய சாமர்த்தியத்தை விட்டுவிட்டு தாழ்மை உள்ளவர்களாக கர்த்தரை மேன்மை பாராட்டுவோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாமும் நம்முடைய குடும்பமும் ரட்சிக்கப்படும். கர்த்தர் நல்லவர், அவர் நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல. நமக்கு உண்டாயிருக்கிற இவ்வளவு பெரிய சிலாக்கியத்தை நாம் புறம்பே தள்ளாமல் அல்லது அலட்சியப்படுத்தாமல் இவைகளை நாம் கை கொண்டு கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற அந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து அவரையே நம்பி நாம் இருக்கும்போது நாம் இம்மையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளை, அநேகர் இம்மைக்காக மாத்திரமே ஆண்டவரை தேடுகிறதை பார்க்க முடிகிறது. பரிதாபத்துக்குரிய ஒரு காரியம். நாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் நமக்காக பாடுபட்டார் என்பதை அறிந்து விசுவாசித்து அவர் நம்மேல் வைத்த அன்பை நாம் அறிந்து அந்த அன்புக்கு ஈடாக நம்மளால் என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினாலும் அவர் நமக்கு பாராட்டியிருக்கிற கிருபைக்கு நம்மளால் ஈடு செய்ய முடியாது. இந்த அன்பை நாம் மேன்மை பாராட்டி அவருடைய இரக்கத்தை பெற நாடுவோம் என்று சொன்னால் கர்த்தர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்தி நித்தியத்திலே கொண்டு சேர்க்க போதுமானவராக இருக்கிறார். வாக்குத்தத்தமானது நமக்கு மாத்திரமல்ல, நம்முடைய பிள்ளைகளுக்கும் அது உரியதாக இருக்கிறது என்பதை அறிந்து விசுவாசித்து பிள்ளைகளுக்கும் gnanasnanam த்தை கொடுக்க கொடுத்து அந்த பிள்ளைகளை கிறிஸ்துவுக்குள்ளாக வளர்க்க பிரயாசப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோமாக. அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம், இந்த வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. உம்மால் உண்டான ஆசீர்வாதத்தை, உம்மால் உண்டான சுதந்திர சுதந்திரத்தை, உம்மால் உண்டான கர்த்தாவை பாதுகாப்பை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்யுங்கப்பா. gnanasnanam த்தினால் உண்டாயிருக்கிற பெரிய கிருபையை ஜனங்கள் அறிந்து கொள்ளத்தக்கதாக தெளிந்த மனக்கண்களை ஒவ்வொருவருக்கும் தந்தருளும்படியாக ஜெபிக்கிற. இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளை கை கொள்ள விரும்புகிற ஒவ்வொருவருக்கும் பலத்தை தந்தருளும்படியாக ஜெபிக்கிற. ஒருவரும் கைவிடப்படாதபடிக்கு, ஒருவரும் நித்தியத்தை அலட்சியப்படுத்தாதபடிக்கு உம்முடைய வருகை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற மனப்பக்குவத்தை ஒவ்வொருவருக்கும் தந்தருளுங்க. இன்னும் இறுதி விருப்பத்தை நிறைவாக்கி தாங்க. தடைகளை மாற்றிப்படுங்க, குறைவுகளை நீக்கப்படுங்க, வியாதியின் பலைகளை எல்லாவற்றையும் மாற்றிப்படுங்க. இயேசு மரித்தார், அவருடைய தழும்புகளால் நாங்கள் குணமாகிறோம். ஆமென் ஆண்டவர், வியாதி பலவீனங்கள் என்று சொல்லி எதுவும் எங்களை மேற்கொள்ள முடியாது என்று சொல்லப்பட்டுள்ள வார்த்தையின்படி, இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை என்று சொல்லப்பட்டுள்ள வார்த்தையின்படி எந்த பலவீனமோ வியாதியோ தேவனுடைய பிள்ளைகள் ஆகிய ஜனங்களை மேற்கொள்ளாதபடிக்கு எல்லாருக்கும் விடுதலை தந்து உம்முடைய கரத்தினால் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். அடியேன் அப்பிரயோஜனமானவன், அடியனுடைய கடமையை மாத்திரம் செய்தேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் தாழ்மையோடு ஜெபிக்கிறேன் உள்ள பரிசுத்த பிதாவே, ஆமேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.